ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா தீபாவளி முடிஞ்சதும் மறுபடியும் முறுக்கு சுட்டுட்டு இருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? அங்கே பாருங்கள், முறுக்கு order வந்திருக்குதுங்க. நம்ம முறுக்கு ரொம்ப பிடிச்சி போய் order பண்ணியிருக்காங்க வேணும்னு சொல்லிட்டு. அதனால் அர்ஜென்ட்டாக கேட்கறதுனால நான் இன்றைக்கே ரெடி பண்ணி எல்லாம் செஞ்சுட்ருக்கிறேன். பக்குவமெல்லாம் எங்கள் அம்மாவோடது தான், ஆனால் preparation எல்லாம் அம்மா பண்ணி கொடுத்தாங்க. நான் இப்போ செஞ்சிட்ருக்கிறேன். தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் முறுக்கு செய்யலாங்கிற ஒரு ஐடியாவே இல்லை. ஆனால் இப்போ order பண்ணியிருக்காங்க, அதனால சரி சுட்டு கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கேட்டாங்க. சரி ஓகே செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளி அப்போ கொடுத்தோம் நாங்கள். அது நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் அப்புறம் செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க. முறுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க, அதனால தான் கேட்குறாங்க. எள்ளு ஓமம் எல்லாம் போட்டு ரொம்ப பியூரான எண்ணெயில் சுத்தமாக சூப்பராக செஞ்சு தருவோம். உங்களுக்கும் முறுக்கு வேணும்னா நீங்களும் order போட்டு வாங்கிக்கலாம். 1 kg முறுக்கு வந்து 300 to 450க்குள்ளே வரும். ஷிப்பிங் சார்ஜோடு சேர்த்து சொல்கிறேன் நான். இப்போ வந்து முறுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். ஈவினிங்குள்ளே ரெடி பண்ணி நான் அவங்களுக்கு கொடுக்கணும். ஆனால் அவங்க வந்து லோக்கலில் இருக்கிறதுனால வீட்லேயே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. வாட்ஸ்அப்பில் order பண்ணுறவங்களும் order பண்ணி வாங்கிக்கலாம். முறுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். எங்களோட முறுக்கு special முறுக்கு, எங்கள் அம்மாவோட கை பக்குவம்.
ஊற வச்சு ஆட்டித்தான் சுடுவோம்.
ஆட்டி தான் சுடுவோம் நாங்கள்.
ஆட்டி உளுந்தம்பருப்பு
வந்து பச்சரிசி மாவெல்லாம் போட்டு சுட மாட்டோம், அதனால் ஆட்டி சுடுவோம். பாருங்கள், இங்கே காட்டுமா எப்படி வந்திருக்கு பாருங்கள். முறுக்கு அச்சு அச்சா சூப்பராக வந்துருக்குது.
டேஸ்ட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
ஆமாம்,
நாங்கள் அரிசி உளுந்து வேறு பொட்டுக்கடலையெல்லாம் போட மாட்டோம். கடல மாவு இது மட்டும்தான் போட்டு சுடுவோம். ஓமம், எள், வரமிளகா, உப்பு.
ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ கொடுத்து. எங்களுக்கு வேலை இருந்துகிட்டே இருக்குது, அதனால தான் வீடியோவுக்கு வர முடியல. சாரி. பெல்லாவை வேறு கட்டி போட்டு சுட்டுட்ருக்கிறேன், ஏன்னா ரொம்ப தொந்தரவு பண்ணுவான்ட்டு. பாருங்கள், இப்படி சுட்டுட்டு நம்ம இந்த பக்கெட்டில் இந்த மாதிரி அடுக்கி வச்சுருவோம். அதுக்கப்புறம் கேட்குறவங்களுக்கு நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டில் போட்டு நல்லா கவர் பண்ணி கொடுத்துருவோம். இப்படி தான் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க, நாங்கள் இந்த முறுக்கு செஞ்சு ரெகுலராக கொடுக்கணும்னு ஐடியா இல்லை, ஆனால் கேட்க ஆரம்பித்ததுனால சுட்டுட்ருக்குறோம் நாங்கள். உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் order பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.